Welcome friends. அன்னைக்கு சரியா ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆந்திர பிரதேஷ் மாநிலம் விசாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்க மதுரவாடா அப்படிங்கிற ஒரு பகுதி. அந்த பகுதியில் இருக்க ஒரு காலனியில் கோனி சதீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காங்க. அவருடைய மனைவி பெயர் ரம்யா. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. சரியா ஜூலை பதிமூணாம் தேதி வீட்டுக்கு பக்கத்துலேயே ரெண்டு பேரும் வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட குழந்தைகளை கூட்டிட்டு வாக்கிங் போயிருக்காங்க. அப்படி வாக்கிங் போயிட்டே இருக்கும்போது ரம்யா தான் முன்னாடி போயிருக்காங்க. பின்னாடி கோனி சதீஷ் வந்திருக்காரு. ரம்யா அவங்களோட மூத்த குழந்தைய அழைச்சிக்கிட்டு முன்னாடி போயிட்டு இருந்திருக்காங்க. பின்னாடியே கோனி சதீஷ் அவங்களோட இளைய குழந்தைய கூட்டிக்கிட்டு பின்னாடி வந்துட்டு இருந்திருக்காரு. அப்படி வந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு கோனி சதீஷ் அலற சவுண்டு கேட்குது. என்னடா இதுன்னு சொல்லிட்டு அவங்களோட மனைவி ரம்யா திரும்பி பார்க்குறாங்க. அப்படி திரும்பி பார்க்கும்போது அவர் தலையிலிருந்து பயங்கரமாக ரத்தம் வந்துட்டு இருக்கு. அதுவும் பின் தலையிலிருந்து ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. யாரோ கண்ணமைக்கிற நேரத்தில் அவரோட பின் தலையில தாக்கியிருக்காங்க. ரம்யா உடனடியாக அவங்க மூத்த குழந்தைய கையில பிடிச்சிக்கிட்டு உடனடியாக சதீஷ் கிட்ட போறாங்க. அப்படி கிட்ட போய் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கறதுக்குள்ள கோனி சதீஷ் மயக்க நிலைக்கு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே புரியாத ரம்யா கத்தி கூச்சல் போடுறாங்க. இதனால அக்கம் பக்கத்துல இருக்கவங்க உதவியோட கோனி சதீஷை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்குறாங்க. ஆனா அப்படி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துனாலும் அவரை செக் பண்ண டாக்டர்ஸ் அவர் ஆல்ரெடி இறந்துட்டாருன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரம்யா பயங்கரமா கதறி அழுகுறாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியல. பின்னாடி அவரை வந்து தாக்குனது யாருன்னு தெரியல. கோனி சதீஷ் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், அவங்களோட பெற்றோர்கள் எல்லாத்துக்கிட்டுமே தகவல் சொல்றாங்க. இது ஒரு மர்டர் கேஸ் அப்படிங்கிறதுனால ஹாஸ்பிட்டல்ல இருந்து உடனடியாக போலீஸ்க்கும் தகவல் போகுது. உடனடியாக போலீஸும் அங்கே வந்துடுறாங்க. முதற்கட்டமாக போலீஸ் ரம்யா கிட்ட தான் விசாரணை பண்றாங்க. ரம்யா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் முன்னாடி போயிட்டு இருந்தேன், பின்னாடி என்னுடைய கணவர் அலார சவுண்டு கேட்டுச்சு. என்னன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. ஆனா நான் திரும்பி பார்க்கும்போது பின்னாடி யாருமே இல்லை, அவர் மட்டும்தான் ரத்த வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருந்தாரு. இதுக்கப்புறம் போலீஸ் அந்த கிரைம் நடந்த இடத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க சுத்தி முத்தி பார்க்கும்போது எங்கேயுமே சிசிடிவி கேமரா இல்லை. அந்த இடத்துல எக்ஸாக்டா எந்தவித சிசிடிவி கேமராவும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் கோனி சதீஷை அந்த இடத்துல வச்சு தாக்கியிருக்காங்க. இது போலீஸ்க்கு தெரிய வருது. இருந்தாலும் அக்கம் பக்கத்துல எங்கேயாவது சிசிடிவி கேமரா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. போலீஸ் நினைச்ச மாதிரியே அவங்க ஏரியாவுக்கு பக்கத்துல இருக்க சில இடங்கள்ல சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. அதுல வர ஃபுட்டேஜை எடுத்து பார்க்கும்போது ஒரு நபர் வேகமா ஓடுறது பதிவாயிருக்கு. ஆனா அவர் யாருன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு அப்ப தெரியல. அதுக்கப்புறம் அந்த கேமராவில் ஓடி போன நபர் யாருன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது அவருடைய பேர் ஷேக் பாஷா அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த ஷேக் பாஷா யாரு, எதுக்காக கோனி சதீஷை பின் தலையிலிருந்து தாக்கி கொலை பண்ணணும்? போலீஸ் உடனடியாக ஷேக் பாஷாவை கைது பண்றாங்க. அவரு கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் அவர் சொன்ன விஷயத்தை கேட்டு போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. முதல்ல அவரு இந்த கொலையை நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. இதுக்கப்புறம் அவர் சொன்ன விஷயத்தை கேட்டு தான் போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. அப்படி ஷேக் பாஷா போலீஸ்கிட்ட என்ன சொல்லியிருப்பாரு, எதுக்காக கோனி சதீஷை இந்த அளவுக்கு கொடூரமாக கொலை பண்ணணும், இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கோனி சதீஷ் சின்ன வயசுலேருந்தே நல்லா படிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்காரு. அவருக்கு பேங்க்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆசையாக இருந்திருக்கு. அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நல்லா படிக்கக்கூடியவங்க. அது மாதிரி கோனி சதீஷும் நல்லா படித்து பேங்க்ல வேலைக்கு போயிருக்காங்க. காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் பலவித எக்ஸாம்லாம் எழுதி அவருக்கு பேங்க்ல வேலை கிடைக்குது. அவர் எதிர்பார்த்த மாதிரியே பேங்க்ல வேலை கிடைக்குது. இதனால கோனி சதீஷ்க்கு ரொம்பவே மகிழ்ச்சி ஆகுது. தொடர்ந்து பேங்க் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஆந்திர பிரதேசத்தில் இருக்க விசாகப்பட்டினத்தில் இருக்க மேற்கு கோதாவரி தெரு பகுதியைச் சேர்ந்தவர் தான் கோனி சதீஷ். அவர் நல்லா படித்து முடிச்சதுக்கப்புறம் அவர் எதிர்பார்த்த மாதிரியே தனியார் பேங்க்ல வேலை கிடைக்குது. ஆனால் கோனி சதீஷ்க்கு வெளிநாடுகளில் இருக்க பேங்க்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருந்திருக்கு. அதற்காக நிறைய பேங்க்ல அப்ளைவும் பண்ணி வச்சிருக்காரு. அதே மாதிரி துபாயில இருக்க ஒரு வங்கியில அவருக்கு வேலையும் கிடைக்குது. உடனடியாக கோனி சதீஷ் துபாய்க்கு கிளம்பி போறாங்க. அங்க கிடைச்ச பேங்க் வேலையை சந்தோஷமா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்ப கோனி சதீஷோட குடும்பத்தாரெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவருக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்பதான் மதுரவாடா பகுதியை சேர்ந்த ரம்யா அப்படிங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. சரியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருடம் கோனி சதீஷ்க்கு மேரேஜ் ஆகுது. அதுக்கப்புறம் ரம்யாவும் கோனி சதீஷும் துபாய்க்கே போயிடுறாங்க. அங்க இருக்க ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்க தங்க ஆரம்பிக்கிறாங்க. கோனி சதீஷ்க்கு துபாயில இருக்க பேங்க்ல தான் வேலை. அதனால ரம்யாவும் கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே துபாய்க்கு போயிடுறாங்க. துபாயில போய் செட்டில் ஆனதுக்கப்புறம் எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரியும் இவங்களோட குடும்பமும் ஸ்மூத்தா ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. நிறைய சுற்றுலா தலங்களுக்கு போறது, சுத்தி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கப்புள்ஸ் மாதிரியும் இவங்களும் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் துபாயில சுதாகர் ரெட்டி அப்படிங்கிற ஒரு நபரை மீட் பண்றாரு கோனி சதீஷ். இந்த சுதாகர் ரெட்டி யார் அப்படின்னா அவரோட நெருங்கிய நண்பர். அவங்க ரெண்டு பேரும் விசாகப்பட்டினத்துல இருக்கும்போதே நெருங்கிய நண்பரா இருந்திருக்காங்க. இப்ப துபாயில மீட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களோட நட்பை திரும்பவும் ரீபில்டிங் பண்றாங்க. கோனி சதீஷ் அடிக்கடி சுதாகர் ரெட்டியோட வீட்டுக்கு அவரோட மனைவியோட போயிருக்காங்க. அவரோட மனைவி ரம்யாவோட போயிருக்காரு. அதே மாதிரி சுதாகர் ரெட்டியும் அடிக்கடி கோனி சதீஷோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல உறவினர்கள் போல பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கோனி சதீஷ் சொந்தமா ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஏற்கனவே பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த பேங்க்ல ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு. அதனால சுயமா ஒரு பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதுக்கு சுதாகர் ரெட்டி கிட்ட பணமும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சுதாகர் ரெட்டி அவருக்கு பணமும் ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காரு. சுதாகர் ரெட்டி பண உதவி நிறைய பண்ணியிருக்காரு கோனி சதீஷ்க்கு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட வாங்கின பணத்தை வச்சு நிறைய வியாபாரங்களை செஞ்சிருக்காரு. ஆனா எல்லாமே நஷ்டத்துல போயிருச்சு. ஆனா கோனி சதீஷ் பேங்க் வேலையை விட்டுட்டு அவர் ஆரம்பிச்ச பிசினஸ் எல்லாமே நட்டமா போயிருச்சு. இதனால கொடுத்த காசை சுதாகர் ரெட்டி திருப்பி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. இதற்கிடையில சுதாகர் ரெட்டிக்கும் கோனி சதீஷ்க்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படுது. அந்த மாதிரி டைம்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல ரம்யா கர்ப்பமாகறாங்க. அதனால குழந்தை பிறக்கறதுக்காக துபாயில இருந்து விசாகப்பட்டினமும் வந்திருக்காங்க. சதீஷ் மட்டும் துபாயிலே இருக்காங்க. அப்படி ரம்யா முதல் குழந்தை பிறக்கறதுக்காக துபாயில இருந்து கிளம்பி அவங்க சொந்த ஊரான விசாகப்பட்டினத்துல இருக்க மதுரவாடா அப்படிங்கிற பகுதிக்கு வந்துடுறாங்க. அங்க வந்து அவங்க அம்மா வீட்டுல ரெண்டு மூணு மாசம் தங்கி இருந்துட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் துபாய்க்கே போயிடுறாங்க. இந்த டைம்ல சுதாகர் ரெட்டி கொடுத்த பணத்தை கொடுக்கல அப்படின்னா உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோனி சதீஷை மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த டைம்ல கோனி சதீஷும் நான் கொஞ்ச நாள்ல பணத்தை கொடுத்துட்றேன், எனக்கு டைம் கொடுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
அதன்படி அவரும் சரி கொஞ்ச நாள் டைம் தரேன், அதுக்குள்ள என்கிட்ட வாங்கின பணத்தை எல்லாத்தையுமே நீ கொடுத்துருன்னு சொல்லிட்டு டைம் கொடுத்துருக்காங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி பதினேழுல திரும்பவும் கர்ப்பமாகறாங்க ரம்யா. அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை பிறகறதுக்கு திரும்பவும் சொந்த ஊருக்கு வந்திருக்காங்க. சொந்த ஊருக்கு வந்து ரெண்டு மூணு மாசத்துல அவங்களுக்கு நல்லபடியா குழந்தையும் பிறந்துருது. ஆனா அதுக்கப்புறம் அவங்க துபாய்க்கு கிளம்பி போகவே இல்லை. ரெண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்காக போய் அஞ்சு மாசம் ஆகுது. ஆனா இன்னுமே ரம்யா துபாய்க்கு திரும்பி வரவே இல்லை. இதனால கோனி சதீஷ் ரம்யாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி நீ இன்னும் துபாய்க்கு கிளம்பி வரலையான்னு சொல்லிட்டு கேட்கவே அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கும் உடம்பு சரியில்லை, இதெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் நான் துபாய்க்கு வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு கோனி சதீஷும் ஓகே சொல்றாங்க. நீ உடம்ப பார்த்துக்கிட்டு குழந்தைய நல்லபடியாக குணமாக்குனதுக்கு அப்புறம் துபாய்க்கு வந்தா போதும்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனா அப்படி சொல்லி மறுபடியும் அஞ்சு மாசம் கடந்து போயிருது. அதுக்கப்புறமும் ரம்யா துபாய்க்கு வரவே இல்லை. இந்த டைம்ல சுதாகர் ரெட்டி கொடுத்த பணத்தை கேட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இதனால கோனி சதீஷ் பயந்து போய் துபாயிலிருந்து கிளம்பி விசாகப்பட்டினம் வந்துடுறாங்க. அங்கிருந்தா கண்டிப்பா பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு விசாகப்பட்டினம் வந்துடுறாங்க. அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் அவங்க மனைவி அவங்க அம்மா வீட்டில தான் இருக்காங்க. அங்க போய் கோனி சதீஷ் தன்னோட மனைவியை கூட்டிக்கிட்டு பக்கத்துல இருக்க மதுரவாடா பகுதியில ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி திரும்பி வந்த கோனி சதீஷ்க்கு அவங்க மனைவி ரம்யா மேல சில சந்தேகம்லாம் வருது. அவங்களோட நடவடிக்கைகள்ல சில சேஞ்சஸை பார்த்திருக்காரு. அவங்க கோனி சதீஷை கூட கண்டுக்காம குழந்தைகளையும் கண்டுக்காம ஃபோன்லயே மூழ்கி இருக்காங்க. அடிக்கடி வாட்ஸ்அப்லயே மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால கோனி சதீஷ் என்ன பண்றாரு அப்படின்னா உடனடியாக அந்த வாட்ஸ்அப்பை வாங்கி பாக்குறாங்க. அதுல ரம்யா ஷேக் பாஷா அப்படிங்கிற ஒரு நபர் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த மெசேஜ்ல பண்ண சேட்டிங்கை வச்சு அவங்க ஒரு இல்லீகல் அஃபேர்ல இருக்காங்க அப்படிங்கிறத கோனி சதீஷ் தெரிஞ்சுக்கிறாரு. இதனால அவங்க மனைவியை கண்டிக்கவும் செய்யறாரு. இதனால ரம்யா பயங்கர கடுப்பாயிடுறாங்க. அப்படி அவங்க வாட்ஸ்அப்ல பேசிட்டு இருந்த நபர் யாருன்னா ஷேக் பாஷா. இந்த ஷேக் பாஷா யார் அப்படின்னா ரம்யாவோட ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க. ரம்யாவும் ஷேக் பாஷாவும் பத்தாவது வரைக்கும் ஒன்னா படிச்சிருக்காங்க. அவங்க படிக்கும்போதே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் வேற வேற மதம் அப்படிங்கிறதுனால அவங்க வீட்டுல கல்யாணத்துக்கு ஓகே சொல்லல. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வேற வேற காலேஜ்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கோனி சதீஷ் கூட கல்யாணம் ஆயிருக்கு ரம்யாவுக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரெண்டு அழகான குழந்தைகள் பிறந்திருக்காங்க. ரம்யாவும் துபாய்க்கு கிளம்பி போயிடுறாங்க. அப்படி போன ரம்யா ரெண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்காக திரும்பவும் விசாகப்பட்டினம் வரும்போது தான் இவங்களுக்குள்ள திரும்பவும் ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதாவது அவங்க ஸ்கூல் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குரூப்ல ரம்யாவும் இருந்திருக்காங்க. அதே குரூப்ல அவங்க கூட படிச்ச ஷேக் பாஷாவும் இருந்திருக்காங்க. இதுல இவங்க ரெண்டு பேரும் திரும்பவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட பழைய காதலை திரும்பவும் தொடர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா சந்திச்சு அடிக்கடி தனிமையிலையும் இருந்திருக்காங்க. இதனாலதான் அவருடைய கணவர் துபாயில இருந்து கூப்பிடும்போது ரம்யா திரும்பவும் துபாய்க்கு வரக்கு ரெடியா இல்ல. இப்ப கணவருக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால இவரை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க ரம்யா. இந்த மாதிரி என்னுடைய கணவரை வாக்கிங் கூட்டிட்டு வர மாதிரி வரேன், அதுவும் எந்தவித சிசிடிவி கேமராவும் இல்லாத இடத்துல அவரோட பின் தலையிலிருந்து நீ தாக்கிட்டு அங்கிருந்து உடனடியாக எஸ்கேப் ஆயிரு. அப்படி அவரோட தலையில தாக்கி நீ கொலை பண்ணிட்டீன்னா சுதாகர் ரெட்டிக்கு என்னோட கணவர் இன்னுமே பணம் தரணும், அவர் தான் கொலை பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு நான் போலீஸை நம்ப வச்சிடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாங்க. இதன்படி தான் அன்னைக்கு சரியா ஜூலை பதிமூணாம் தேதி வாக்கிங் கூட்டிட்டு போயிருக்காங்க. முன்னாடி ரம்யா போயிருக்காங்க, பின்னாடி சதீஷ் வந்திருக்காரு. அப்ப யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சிருந்த ஷேக் பாஷா கையில ஒரு இரும்பு கம்பி எடுத்துட்டு வந்து கோனி சதீஷோட பின் தலையிலேயே ஓங்கி அடிச்சிருக்காரு. இதுல கோனி சதீஷ்க்கு அதிகப்படியான ரத்தம் வெளியேறி அதே இடத்துல மயக்கம் போட்டுறாரு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. அங்க அவரோட உயிர் பிரிஞ்சிருது. ஆல்ரெடி அவரை மருத்துவமனைக்கு எடுத்துட்டு வரும்போதே அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. போலீஸ் கேட்கும்போது கூட ரம்யா என்ன சொன்னாங்க அப்படின்னா, சுதாகர் ரெட்டி கிட்ட என்னோட கணவர் நிறைய பணம் வாங்கியிருக்காரு, துபாயில நிறைய பணம் வாங்கியிருக்காரு, அவரு தான் என்னுடைய கணவரை கொலை பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. போலீஸும் சுதாகர் ரெட்டி சைடில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி விசாரணை பண்ணும்போது சுதாகர் ரெட்டி கொலை நடந்த அன்னைக்கு விசாகப்பட்டினம் வரவே இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்குது. அதில் ஒரு நபர் ஓடுற மாதிரி தெரியுது. அது யாருன்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் ஷேக் பாஷா அப்படிங்கிறது தெரிய வருது. ஷேக் பாஷாவை விசாரணை பண்ணும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் தான் அவரை கொலை பண்ணேன், ஆனால் எனக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது அவருடைய மனைவி ரம்யா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரம்யாவும் கொலை நடந்த அன்னைக்கு அடிக்கடி ஷேக் பாஷா கூட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதையும் போலீஸ் ரம்யாவோட ஃபோன்ல இருந்து செக் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் ரம்யா, ஷேக் பாஷா ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு பெண் குழந்தைகளும் அனாதையா இருக்காங்க. அப்பா இறந்துட்டாரு, அம்மா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு குழந்தைகளோட வாழ்க்கையும் போயிருச்சு. இல்லீகல் அஃபேர் எப்பயுமே நம்மளோட வாழ்க்கையை அழிச்சிரும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு சிறந்த உதாரணம். நீங்க இந்த கேஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.